அண்ணா, நம்ம உப்புளி மாமா ரொம்ப வருஷமா நம்ம குடும்பத்தோட தான் இருக்கார். அவர்கிட்ட கேட்டா இத பத்தி எல்லாம் தெரியும்ல?
ஆமா கோதை, அப்ப அவர்கிட்ட விசாரிக்கலாமா?
ஆ,
சரிவா போலாம், அதை பத்திரமா உள்ளவே.
ம் ம் வா போலாம்.
வா. என்ன உப்புளி மாமா ரொம்ப பிஸியா?
வாங்க வாங்க. அடே எங்க அண்ணாவும் தங்கையுமா ஜாலியா கிளம்பிவிட்டேள். ஏதாவது ப்ரோக்ராமா?
அது
உங்ககிட்ட இன்னைக்கு ஃப்ரீயா பேசுறதா எங்களோட ப்ரோக்ராமே.
ஓ, நான் அவ்வளோ பெரிய மனுஷன் ஆயிட்டேனா? என்னன்னு சொல்லுங்க.
மாமா, எனக்கும் அமுதன்னாக்கும் ஒரு போட்டி.
ம்,
போட்டியா? என்ன
அதாவது என்னோட தாத்தா இல்ல, அதான் எங்க அம்மாவோட அப்பா, அவர் ஒரு பெரிய ஜவுளி கடை வச்சுட்டு இருந்தாருன்னு நான் சொன்னேன். இல்ல இல்ல, அவர் ஒரு பெரிய பில்டிங் கான்ட்ராக்டர்னு அண்ணா சொன்னா. அதான் என்னன்னு உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க மாமா. இவகிட்ட 100 ரூபாய் பெட்டு வேற கட்டி தொலைச்சிட்டேன்.
இந்த விஷயத்தை கேட்கறதுக்கு என்கிட்ட வரணுமா? உள்ள ரங்கத்துக்கிட்டே நீங்க கேட்டிருக்கலாமே.
இல்ல மாமா, அம்மா தூங்கிட்டு இருக்கா, ரெஸ்ட் எடுக்கிறச்ச டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேனு தான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தோம்.
ஓ
ஆமா, நீங்க தான் அந்த ஆத்துல ரொம்ப வருஷமா இருக்கேல, உங்களுக்கு தான் எங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் தெரியுமே. அதான்.
அடே, இந்த விவரம்லாம் எனக்கு தெரியாது.
என்ன உப்புளி மாமா நீங்க எத்தனை வருஷமா நீங்க இந்த ஆத்துல இருக்கேள், அது எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியாம போகும்?
இல்லை கோதை, உங்க அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி ஜாக வச்சப்பறம் தான் நான் வந்தேன். அதுக்கு முன்னாடி உங்க அம்மாவை எனக்கு தெரியவே தெரியாது.
ஏமாமா, அப்ப அம்மாவோட கல்யாணத்துக்கு நீங்க போயிருந்தேல?
போயிருந்தேன்.
அப்போ அம்மாவோட அப்பா அம்மாவை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
புரியாம பேசாதீங்க. ரங்கத்துக்கு கல்யாணம் ஆகும்போது அவ அப்பா அம்மா உயிரோடவே இல்லை.
என்ன மாமா சொல்றேன், உயிரோட இல்லையா?
ஆமா, அதாவது உங்க அம்மாவை கன்னியாதானம் பண்ணி கொடுத்தது அவளோட யாரோ ஒரு தூரத்து சொந்தக்காரர் தான்.
தூரத்து சொந்தமா? அவள உங்களுக்கு தெரியுமா?
யாருக்கு தெரியும்? 20 வருஷத்துக்கு மேல ஆச்சு. அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்க முடியுமா?
அப்படின்னா அம்மாவோட கல்யாணம் கரெக்டா எந்த வருஷம் நடந்தது ஞாபகம் இருக்கா?
ஏன் இதுக்கும் ஏதாவது போட்டி வச்சுருக்கல?
மாமா ப்ளீஸ் சொல்லுங்க.
அது வந்து 1982ஆம் வருஷம்.
அது எப்படி அதை மட்டும் கரெக்டா சொல்றேன்?
அந்த வருஷத்தை நான் எப்படிமா மறக்க முடியும்? அந்த வருஷம்தான் ரெங்கம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பொண்ணு பார்க்க அழைச்சின்னு போனேன்.
ஓ, அதுதான் உங்க கல்யாண வருஷமா?
இல்லைப்பா, அந்த பொண்ணு என்னை பிடிக்கலையேன்னு சொல்லிட்டேன். அதனால எனக்கு கல்யாண ஆசையே விட்டு போயிடுது.
அது சரி. ஆமா, அமுதண்ணா எந்த வருஷம் பிறந்தா?
அது வந்து 1984ஆம் வருஷம். அதாவது உங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் கழிச்சு பிறந்தான்.
அது எப்படி மாமா கரெக்டா சொல்றேன்? அந்த வருஷம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வேற ஏதாவது நடந்ததா?
இல்லடா, அப்ப உங்க அம்மாவுக்கு பிரசவ நேரம். உங்க அப்பா வேற ஆபீஸ் வெளியே வெளியூர் போயிட்டார். அப்ப உங்க அம்மாவுக்கு பிரசவ வலி வந்துருத்து. ஆத்துல நான் மட்டும் ஒத்தந்தான் இருந்தேன். கையும் ஓடல காலும் ஓடல. உங்க அம்மாவை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணேன். நான் ஒண்டியாவே சுகப்பிரசவம் ஆயிடுத்து. அப்ப இருந்த படபடப்புலாம் இருக்கு பாரு, அதனால அந்த வருஷத்தை என்னால மறக்கவே முடியாது.
அப்புறம் உப்புளி மாமா இன்னொரு விஷயம்.
இதோ பாருங்கப்பா, இந்த பந்தயத்துல நீங்க யார் தோத்தாலும் அந்த 100 ரூபாயை நான் கொடுத்துட்றேன். இனிமே என்னை எதுவும் கேட்காதீங்க, அப்புறம் நான் உளறிடுவேன்.
எனது உளறிடு வேளா எனது?
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. டென்ஷன் ஆனா நான் உளறிடுவேன் இல்லையா, அதை சொல்ல வந்தேன். வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கு சனிக்கிழமை, செடிக்கெல்லாம் நிறைய தண்ணி ஊற்றணும். நான் வரேன், அப்புறமா பார்க்கறேன்.
உப்புளி மாமாவும் எதுவும் சரியா சொல்லலை.
ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு ப்ராப்ளமாவது சால்வ் ஆயிடுத்துல.
என்ன சொல்ற நீ?
நீ என் சொந்த அண்ணான்னு தெரிஞ்சு போயிடுத்துல. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே விஜயாத்த இதை பத்தி என்கிட்ட சொன்னா. ஆனா அப்பவும் நான் குழம்புன்னு தான் இருந்தேன். ஆனா இப்ப உப்புளி மாமா சொன்ன அப்புறம் எனக்கு ஊர்ஜிதம் ஆயிடுது.
எப்படியோ பாதி கிணறு தாண்டிட்டோம்.
மீதி கிணறையும் தாண்டிடுவோம்னா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்ன வேலை பாக்குற நீ? செடிக்கு ஒழுங்கா தண்ணி ஊத்துறதில்ல, எப்படி காஞ்சு போய் கிடக்கு பாரு. போ, ஒழுங்கா தண்ணி ஊத்து, வேலையை பாரு.
நமஸ்காரம்.
யார் நீங்க?
என் பேர் நரசிம்மன்.
நரசிம்மன் மொட்டையா சொன்னா எப்படி? யார் நீங்க, எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்க.
நான் மன்னார்குடியிலேருந்து வரேன். கோவிந்தனை பார்க்கணும்.
கோவிந்தனியா? அடடே, நீங்க மன்னார்குடி நரசிம்மன் தானே?
ஆ.
என்ன அடையாளம் தெரியல? நான் தான் மாலதி.
அடடே, மாலுவா? பார்த்து எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு இல்ல, அதான் எனக்கே அடையாளம் தெரியல.
மாலு, யாரோட நின்று பேசின்னு இருக்க? பொழுது விடிஞ்சா போதுமே. கோயில் கும்பாபிஷேகம் திருப்பணின்னு நன்கொடை வசூல் பண்ண வந்துடுவாங்களே.
என்னடா இவரை யாருன்னு தெரியல உனக்கு? நம்ம மாமா புள்ள நரசிம்மன்.
அடடே, நம்ம நச்சுவா? நான் யாரோ நிதி வசூல் பண்ண வந்துட்டாங்கன்னு நினச்சுட்டேன். பழக்க தோஷம். சரி சரி, உள்ளவா பேசலாம் வா.
ஆ ஆ.
வாங்கோ
பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு.
வாங்கோ,
வா உக்காரு.
உட்காருங்கோ.
அப்புறம் எப்படி இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஊர் ஊரா மாத்திரம் அதே உத்தியோகம்தான். இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கேன்.
உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கால, அவ பேர் கூட பட்டு. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுதா?
உங்களுக்கெல்லாம் தெரியாம கல்யாணம் நடக்குமா? அவளுக்கு தான் வரன் பார்த்துட்டு இருக்கேன். ஒன்றும் சரியா அமையல.
மாப்பிள்ளை வந்துட்டார். வாங்க மாப்பிள்ளை. இவன் நரசிம்ம, எங்கள் மாமா புள்ள நரசிம்மா. இவன் ரங்கநாதன், மாலுவோட ஹஸ்பண்டு.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
7 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கேன். அப்போ உங்களை பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்கல.
மாலு, சாரு காஃபி கொடுத்தியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன்.
சரி, மத்தியான சாப்பாடை இங்கே வச்சுக்கங்க. எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
நீங்க பேசிட்டு இருங்கோ, நான் இதோ வந்துடுறேன்.
அப்புறம் என்ன விசேஷம்?
விசேஷத்துக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆக போகிறேன். அதுக்குள்ளே எப்படியாவது என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு பார்க்குறேன்.
பட்டுக்கு என்ன குறைச்சல்? நன்னா படிச்சிருக்கா. சின்ன குழந்தையிலே பார்த்துருக்க, துரு துருன்னு ரொம்ப லட்சணமாக இருப்பா. நீயும் குறையில்லாமல் சீர் சரத்தையெல்லாம் செய்வ. அவளுக்கா ஒன்றும் வரணும் நம்ம இல்லை.
அமையலேன்னு சொல்ல முடியாது. இந்த ஊர்லேருந்து கூட ஒரு ஜாதகம் வந்தது.
இந்த ஊர்ல இருந்தா யார் அது?
சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ் முதலாளி இருக்காரு, அவருடைய பையன் ஜாதகம்.
அந்த கம்பெனியோட பேர் என்ன சொன்ன?
சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ். என்ன கோவிந்தா திடீர்னு ஊமை ஆயிட்ட? அவளை உனக்கு நல்லா தெரியுமா?
தெரியாம என்ன, அந்த ராகவ பிஸ்னஸ் வட்டாரத்திலே பெரிய புள்ளியாச்சே.
நானும் அப்படிதான் கேள்விப்பட்டேன். ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதுக்காக நம்ம தேசிகாச்சாரன்ட்ட எடுத்துட்டு போனேன்.
தேசிகாச்சாரியா?
ஆமா, 4 வேதங்களும் 6 சாஸ்திரங்களும் படித்த மேதாவி. ஜாதகம் பார்க்கறதுல புலி.
சரி சரி, ஜாதகத்தை பார்த்து அவர்கிட்ட சொன்னார்.
ஜாதகம் ரொம்ப நன்னா பொருந்திருக்குன்னு சொன்னார். 1000ல் 1 தான் இப்படி பொருந்துன்னு வேற சொன்னார்.
அப்புறம் என்ன, கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதானே?
முடிச்சிருப்பேன். ஆனா அவர் பொருத்தம் பார்த்து சொன்னதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்லையே. அதுக்கு மேலேயும் ஒரு விஷயத்தை சொல்லிதானே என்னை குழப்பிட்டாரு.
என்ன விஷயம்?
அது பரனோட உத்தியோகம், அப்பா அம்மா பத்தின விஷயங்கள்லாம் கேட்ட பிறகு அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
பையனோட அப்பா என்ன பண்ற?
சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ்ன்னு பெரிய கம்பெனி நடத்திட்டு இருக்கார்.
பையனுடைய அப்பா பேர் என்ன?
அப்பா பேரு ராகவன், அம்மா பேரு ரங்கநாயகி. அவளை உங்களுக்கு தெரியுமா?
தெரியும். நரசிம்மா, உன் பொண்ணுக்கு எந்த வரன் வேண்டாம். கோத்தரம் அறிந்து பொண்ணை கொடுன்னு சொல்லுவா. இப்படிப்பட்ட குடும்பத்துக்கு அந்த குடும்பத்திலிருந்து ஒரு பையன் வேணுமா அப்படிங்கிறதான்.
சொந்த மச்சனனை பத்தி தேசிகாச்சாரி சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமா?
அவர் பொய்யே சொல்ல மாட்டார், சத்தியசீலன், ஊருக்கே நல்லா தெரியுமே. ஆ, அவரே அப்படி சொன்னதுக்கப்புறம் என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லு?
ஒய்யார கொண்டையான் தாழம்பூவான் உள்ளே இருக்குமா ஈரும் வேணும்னு சொல்லுவாங்க. பெரிய மனுஷன் வேஷம் போடுறவங்களுக்கு இது எவ்வளோ கச்சிதமாக பொருந்திருக்கு பாத்தியா?
ஆமாம் கோவிந்தா, வேஷத்தை பார்த்து நம்ம யாரையும் நம்ப முடியல.
விட்டுத்தல் நரசிம்மா. சரி, நீ கை கால் அலம்பிட்டு போய் சாப்பிடு போ.
ஆ, நீ சாப்பிட வரலையா?
நான் வரேன், நீ போ.
ஆ ஆ.
சாப்பாடா எனக்கா? எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு போயிருக்க, பயிரே நிறைஞ்சிருக்கடாயப்பா.
அம்மாவோட கல்யாணம் கரெக்டா எந்த வருஷம் நடந்தது ஞாபகம் இருக்கா? ஆமா, அமுதண்ணா எந்த வருஷம் பிறந்தா?
ரங்கம், ரங்கநாயகிய,
ம் ம் வா உப்புலி.
இந்த மருந்து குடிக்கும்போது குரங்க நினைச்சுக்காதன்னு ஒரு வைத்தியன் நோயாளிகிட்ட சொன்னானாம். அவர் சொன்னதுனாலேயே அந்த நோயாளி மருந்து குடிக்கும் போதெல்லாம் குரங்கு ஞாபகம் வந்துட்டே இருந்ததுதான். இப்படியே கிராமத்தில் ஒரு கதை சொல்லிட்டு இருப்பா. அது மாதிரின்னு இருக்கு உன் கதை. என்ன ரங்கம் புரியாம பாக்குற? நீ எதெல்லாம் நினைச்சுக்கப்படாது அப்படின்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோமோ, நீ அதையே சதா சர்வ காலமும் நினைச்சுட்டு இருக்க. உன்னை என்னால புரிஞ்சிக்கவே முடியல ரங்கம்.
என்னாலேயே என்ன புரிஞ்சுக்க முடியல உப்புலி. எனக்கு நானே ஒரு புரியாத புதிரா இருக்கேன்.
என்ன சொல்றேன்னு பாக்குறியா? வாழ்க்கையில சில சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாது. அப்படியே நடந்துடுத்துனா அதுக்கப்புறம் வாழக்கூடாதுப்பா. ஏன்னா வாழ்ந்தோன்னா அது மாதிரி ஒரு நரகம் எதுவும் இல்ல.
ரங்கம், நீ எதை மனசுல வச்சுட்டு இப்படியெல்லாம் பேசுறேன்னு எனக்கு நன்னா புரியுறது. இதோ பாருமா, வாழறதோ வாழ்க்கை முடியறதோ நம்ம கையில இல்லை. அது எல்லாமே விதிக்கப்பட்டது, எப்பவோ தீர்மானிக்கப்பட்டது. அதை நினைச்சு வேதனைப்படுறதோ கொடுமைன்னு நினைச்சு மனசு ஒடிஞ்சு போறதோ கொஞ்சம் கூட சரியில்லை ரங்கம். என்னடா அது, ஒரு சமயக்காரன் வாழ்க்கை பத்தி நமக்கு சொல்லித்தரானேன்னு என்ன நீ தப்பா எடுத்துக்காத ரங்கம்.
நாராயணா, என்ன உப்புலி இது? உன்னை நான் என்னைக்காவது அப்படி நடத்தியோ நினைச்சியோ இருக்கேனா? என்ன நீ பாட்டுக்கு இப்படி பேசுற?
நீ அப்படி நினைச்சதில்லை ரங்கம். ஆனாலும் ஒரு வார்த்தை நான் சொல்லிடணுமோ இல்லையோ, அதுக்குதான். சமைக்கிறதுக்கு என்ன பக்குவம் தேவையோ அதே பக்குவம் வாழ்க்கைக்கும் தேவை. அப்பதான் வாழ்க்கையும் ரொம்ப ருசியா இருக்கும். அதனாலதான் சமயக்காரனுக்கு வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்கு எல்லாரையும் விட கொஞ்சம் தகுதி கூட. அதைத்தான் சொல்ல வந்தேன். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது அப்படின்னு கீதையில பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அதை விட எளிமையா அருமையா வாழ்க்கை தத்துவத்தை வேற யாராலையும் சொல்ல முடியாது ரங்கம். அதனால நடந்தது எல்லாமே நல்லத்துக்கு தான் அப்படின்னு நம்பிக்கை வை ரங்கம். அந்த நம்பிக்கை மனசுக்குள்ள வந்துருத்துன்னா நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும். இனிமே நடக்க போறதும் நல்லதாவே அமையும். ரங்கம், நீ எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டுன்னு உட்காந்துருக்கிறத முதல்ல விட்டுடு. நீ இப்படி இருக்கிறத அமுதம் கோதை பார்த்தாள்னா அவ மனசுல உன்னை பத்தின வேண்டாத கேள்வியெல்லாம் தோண ஆரம்பிச்சிரும். இப்பவே அவ கேட்கிற கேள்விகளுக்கு என்னால பதில் சொல்லி சமாளிக்க முடியல.
என்ன கேள்வி கேக்குறா
அது வந்து
உப்புலி? என்ன
ஒன்றும் இல்லை,
என்ன ஒண்ணு இல்ல?
ஒன்றும் இல்லை. அது வந்து இந்த ஆத்துக்கு நீங்க எப்ப வந்தேள், எப்படி வந்தேள் அப்படின்னு ரெண்டு பேரும் விளையாட்டா தான் கேட்டுட்டு இருந்தா. அதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ரங்கம், உன் குழந்தைகள் பொசிஷன்ல இருந்து நீ கொஞ்சம் யோஜனை பண்ணிப்பாரு. ராகவன் உன்னை கண்ணுக்குள்ள வச்சுன்னு காப்பாத்துற ஹஸ்பண்ட். அப்படிப்பட்டவனை ஆம்டியான அடைஞ்ச நீ ஏன் எப்ப பார்த்தாலும் சோகமா இருக்கேன்னு அவ மனசுக்குள்ள தோணிடுத்துன்னா அது அப்புறம் நம்மளால சரிப்படுத்த முடியுமா?
புரியுறது உப்புலி. இந்த கோதை இருக்காளே, இவ ஏன் இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை போட்டிருக்கா அவ கல்யாணத்துக்கு?
கோதை சொன்னது என்ன கல்வெட்டுல பொறிச்சதா? காலத்துக்கு மாறாம இருக்கிறதுக்கு வாயிலேருந்து வந்த வார்த்தை தானம்மா. அது எப்படியும் மாறும். நீ அதை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. அப்படியெல்லாம் நடக்காது. புரியுறதா இந்த உப்புளி சொல்றது?
புரியுறது.
அப்பா.